இதுதான் தில்லை வயல் நண்டுங்க. நேத்தி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. சரி அத்தி பாருங்க, இன்னொரு காலை எப்படி இருக்குன்னு கையை மாட்டுனுச்சு, அவ்வளவுதான். கேமராமேன் விட்டுட்டு ஓடிடுவேன். கிளீன் பண்ண. ஏய், இன்னும் அந்த கால்ல உயிர் இருக்கு. ஒரு கால் மணி நேரமா வெந்துருச்சு. மறுபடியும் நல்லா செம்ம மழை வந்துட்டு பாருங்க, நம்ம நண்டு நல்லா சுருண்டு நல்லா வெந்து கம கமன்னு வாசம் தூக்குது.
செம்ம வாசம் இருக்குல்ல, செம்ம வாசம். ஆ, நாட்டுக்கோழம்பு அந்த என்ன சொல்கிறது, ஒரு கோழி நம்ம நாட்டுக்கோழிலாம் பண்ணுவோம்ல குழம்பு, அந்த வாசம் அடிக்குது, செம்மையாக இருக்குது.
வாசனை ஆமா, இந்த அந்த மாதிரி தான் இருக்கு. வா ஸ்மெல் எல்லாம் நம்மளுக்கு நல்லா சிக்கன் ஸ்மெல் தாங்க இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா நாட்டுக்கோழி ஆட்டுக்கறி எல்லாம் வச்சோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் டேஸ்ட்.
களி நண்டு மதியம் உண்மையிலே களி நண்டு மதியம் இருக்குது. அவ்வளோ சதை. கேமராவில் உங்களுக்கு சின்னதாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், என் விரல் இருக்கா, இங்கே பாருங்களேன், என் விரல் தாண்டி விரலோட டபுள் விரல். இங்கே பாருங்கள், ரெண்டு விரல் வைக்கணும் அந்த சைஸில் இருக்குது, தெரியுதுங்களா? அப்போ எவ்வளோ பெரிய நண்டு பாருங்க. நல்லா பிசைஞ்சு கூட்டாஞ்சோறு ஒன்று போட்டுருவோம். என்ன சொல்கிற?
ஆமா
நண்டு கூட்டாஞ்சோறு ரெடி.
சரி, நம்ம நண்டை க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். பாருங்க, இந்த கருப்பு கருப்பா இருக்கிறது எல்லாமே முடி தான், வேற ஒன்றும் இல்லை. கால்கள்லாம் உடச்சி நம்மளுக்கு இவ்வளோ நேரம் ஆட்டம் காட்டிட்டு இருந்த காலை கழட்டியாச்சு. நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம இன்னைக்கு விறகடுப்புல தான் செய்ய போகிறோம்.
சைடில் வரும்.
மண் சட்டி வச்சாச்சு. எப்பயுமே இந்த மாதிரி உள்ள சாப்பாடெல்லாம் நம்ம இந்த மாதிரி மண் சட்டியில் செய்யும்போது நாட்டுக்கோழி, மீன் குழம்பு, அப்புறம் இந்த மாதிரி வயல் நண்டு அதெல்லாம் வந்து மண் சட்டியில் செய்யும்போது அதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டாக அதனால தான் நம்ம மண் சட்டியில் செய்கிறோம். கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிப்புக்கு. எண்ணெய் காஞ்சோடனே இந்த அளவுக்கு சோம்பு. நம்ம அடமலையில நம்ம நண்டு ஆரம்பிச்ச நேரமே சரியில்லை, நல்லா அடமழை பிடிச்சிருச்சு. அதுலயும் நம்ம சூடான நண்டை சாப்பிட்டே தீர்வோம், பல தடங்கள் வந்தாலும்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாவம் மாமா தான் கொடை பிடிச்சி கேமரா பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்
எந்த அளவுக்கு பெய்யுது பாருங்க.
கேமராவில் தெரியுதான்னு தெரியல, நான்
ஆனாலும் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆனா பாருங்க செம மழை பெய்யுது.
வேற தள்ளி விட்டே இருக்கணும்.
இந்த கிளைமேட்டுக்காகவே நண்டை விடக்கூடாது, நம்ம கண்டிப்பா நண்டு சாப்பிடணும். நல்லா சூடா இந்த மாதிரி விறகடுப்புல மண் சட்டியில செஞ்சு சாப்பிடும் போது, அதுவும் இவ்வளவு போராட்டங்களுக்கு நடுவுல அதை செஞ்சு சாப்பிட்டா அது ஒரு இன்னும் டேஸ்டா இருக்கும். பாருங்க, நம்மளுக்கு சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
மழையில வேற அடுப்பெல்லாம் விறகு நனைஞ்சு அணைஞ்சிருச்சு. அதான் புகைய கிளம்பிருச்சு.
இருந்தாலும் நண்டு ஆவி ஆவியாக கிளம்புது.
நண்டு கோஸ்ட் வெளில வந்து. ஐயோ.
ஊதுரா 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 ஊதுரா.
ஓகே, மறுபடியும் அதுக்கு வர வச்சாச்சு நெருப்பு.
உயிர் கொடுத்தாச்சா?
ஓகே.
அது இருந்துச்சா? அது பெரிய விறகு ஒன்று
ஐயோ அம்மா, காலையில இருந்து வெயில் கொளுத்துனுச்சு. நான் நண்டை கிளீன் பண்ணிட்டு அடுப்பை பத்த வைக்கிறதுக்குள்ள பார்த்தா மழையா அடிச்சு கொட்டுது. ஐயோ, முருங்கை சட்டியெல்லாம் உருது வேற.
எங்கே வேணா வணங்கிடுச்சா?
பொன்னிறமா.
மழையும் விட மாட்டேங்குது, நம்மளும் விட மாட்டோம்.
ஆமா, என்ன சோதனை வந்தாலும் நண்டு சாப்பிட்டேயா தீருவோம்.
அதுவும் இந்த மழைக்கு கரெக்டாக இருக்கும் நண்டு சாப்பிட்டா.
ஆமா, வெயில் காலத்தை விட இந்த மாதிரி மழை பெய்யும் போது நண்டு சாப்பிடும் போதுதான்
நல்லா சூட்டையும் கிளப்பி விடும். சளி சளியை நல்லா.
பின் விளைவுகள் எதுவும் வராம இருந்தா சரி. காலையில இருந்து செம்ம வெயில். ஆனா பாருங்க, நம்மளுக்காவே மழை பெய்யுது.
ம்
ஆனா சமைச்சு முடிச்சோடனே கொஞ்சம் மழை வந்திருக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் லைட்டா கோல்டு ப்ரௌன் கலர்ல வரணும். இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் கருவேப்பிலை, இது என்ன தேங்காய் சோம்பு வச்சிருக்காங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
எதுக்கு போகிறோம்?
நம்ம நார்மலா கடல் நண்டுக்கு இஞ்சி பூண்டு நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா வயல் நண்டுக்கு இஞ்சி பூண்டு யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும், அதெல்லாம் அந்த மார் மாறும். அதுக்காக தான்
ஏ நம்ம கடல் நண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வடகம் போடுவோம். நம்ம நம்ம நாகப்பட்டினம் பொறுத்த கடல் நண்டுக்கு நாக
நிறைய பேர் வடகம் போட மாட்டாங்க. நம்ம நாகப்பட்டினத்துல பாத்தீங்கன்னா கடல் நண்டுக்கு மோஸ்ட்லி வடகம் தான் தாளிப்பாங்க, தேங்காய் சோம்பு அரைச்சு ஊத்துவாங்க. ஆனா இந்த வயல் நண்டுக்கு நம்ம கண்டிப்பா இஞ்சி பூண்டு அரைச்சு ஊத்தணும். சம அளவா தான் எடுத்து ரெண்டையும் அரைச்சிருக்கேன்.
அப்புறம் சிக்கன் செய்யற மாதிரி தான். ஏன்னா இந்த பட்டை கிராம்பெல்லாம் போடாம சோம்பு மட்டும் தாளிச்சுட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு செய்யறது. இது ரொம்ப டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது நம்ம குழம்பா தண்ணியா கொஞ்சம் வச்சு நிறையாவும் யூஸ் பண்ணிக்கலாம் குழம்பாட்டம். இல்லை நல்லா செவக்க வறுத்து நல்லா ஒரு சூப்பரான வறுவலாகவும் சாப்பிடலாம். தக்காளி ஒண்ணு
விறகு நல்லா உள்ள தள்ளி விடு.
வரேன் வரேன். நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போற அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். தண்ணி குட தண்ணி உள்ள சொட்டு. மழை பாருங்க விடுவனாங்குது. ஆனா இந்த கிளைமேட் சூப்பரா இருக்குங்க, நல்லா சில்லுன்னு இருக்கு.
நம்ம வீட்டு வளர்ப்புலாம் வந்துருச்சுங்க ஷெட்டுக்கு.
நம்ம வீடு ஒரு மினி வண்டலூர் ஜூ. ஆடு, கோழி, நாய், இதுல புதுசா நண்டு வேற வளர்க்குறோம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. அடி பிடிச்சிடாம நல்லா கிண்டிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பச்சை வாடை எல்லாம் ஃபுல்லா போகணும். நான் ஓரமெல்லாம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்ப நம்ம கழுவி வச்ச நண்டை இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நண்டுக்கு தேவையான அளவு உப்பு, கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிட்டு இது வேகட்டும்.
மூடி வச்சிடலாம். இப்போ இதை நல்லா மூடி வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
மாஸ்டர், நண்டு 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 எப்போ ரெடி ஆகும் மாஸ்டர்?
கொஞ்ச நேரம் தான்.
ம்.
உங்களை விட நான் ஆர்வமா இருக்கேன்.
எதுக்கு?
சமைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் பயந்தேன். அந்த நண்டை க்ளீன் பண்ணி முடிச்சோடனே அவ்வளோதான், இனிமேல் பயம் போயிடுச்சு.
ம். ஏன் மாஸ்டர் விறகடுப்பில் வைக்கிறீங்க?
இனிமேல் ஏன்னா நம்ம மண் சட்டி விறகடுப்புல செய்யும்போது டேஸ்ட் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அது ஏன்னா நம்மளுக்கு நம்ம நாட்டு நண்டு இல்லையா, வயல் நண்டு, தில்லை வயல் நண்டுங்கிறது. அதனால இதுல இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்கிறதுனால தான் நம்ம இந்த இதுக்கு இன்னைக்கு ட்ரை பண்ணியிருக்கோம்.
Okay okay okay. இது யார் யார் சாப்பிடக்கூடாது மாஸ்டர்?
ஹீட் உடம்புக்காரவங்க மட்டும் யாரும் சாப்பிடாதீங்க தயவு செஞ்சு.
ம் ம்
ஏன்னா ஏற்கனவே இது சூடு, அதுவும் வெயிலும் மழையும் மாற்றி மாற்றி பெய்யுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி சீசன் சரியா இல்லாத நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் பின் விளைவுகள் உங்களுக்கு ஏற்படும்.
ம்
இப்போ எங்களுக்கு காலைல வெயில் அடிச்சது, அடுப்பை பற்ற வச்ச நேரம் கரெக்டாக மழை அடிக்க ஆரம்பிச்சிச்சு. எங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியாது. ஆனாலும் நாங்கள் இதை சாப்பிடுவோம், சாப்பிட்டே தீருவோம். ஏன்னா நான் அந்த நண்டுட்ட கடி வாங்கியிருக்கேன், அதனாலேயாவது நான் திங்குவேன். வாசனை இஞ்சி பூண்டுலாம் போட்டதுனால சூப்பரா இருக்கு. இது நம்ம பொம்மி, அது வெள்ளையன், இதுதான் அவங்களோட பையன். அடுத்தது இன்னும் வயிற்றுக்குள்ள அழகான குட்டிங்கெல்லாம் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த குட்டிலாம் வெளியில வந்துருவாங்க. இவங்க சினையா இருக்கிறதுனால ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஆ சரி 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 சரி. உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் பிடிக்குமான்னு. ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வெந்துட்டான்னு பார்ப்போம். பா, இந்த நண்டுல சதையை பாருங்க. இந்த ஒயிட் கலரா தெரியுதுல, இதெல்லாம் நண்டோட கால் நம்ம உடைச்சோம் இல்லைங்களா, அந்த சதை தான்.
ம்.
ம் சூப்பரா இருக்கு வாசனை.
எவ்வளோ?
இதை நீங்க தேங்காய் சோம்பு விருப்பப்படுறவங்க அரைச்சி ஊத்திக்கலாம். இல்லாட்டி இந்த ஸ்டேஜ்லயே கூட நம்ம குழம்பா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு.
ம்
வெந்து எந்த அளவுக்கு சதை இருக்கு பாருங்க.
ம்.
கலர் மாறிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். இதுல வந்து நான் ஒரு அரை மூடி சின்ன மூடியா தேங்காய் எடுத்து ஒரு அரை ஸ்பூன் இல்லாட்டி முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து வெறும் தண்ணி ஊற்றி மிக்சி ஜார்லாம் கழுவி சேர்த்துருக்க தண்ணி இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது கண்டிப்பாக சேர்த்துங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் தேங்காய் சோம்பு சேர்த்து நம்ம பண்ணும்போது. இப்போ இது நல்லா இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சோம்பு சேர்க்காதவங்க வேணா பிடிக்காதுங்கிறவங்க அதுக்கு முன்னாடியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், சமைக்கலாம். ஆனால் தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றி நல்லா இந்த மாதிரி வைக்கும்போது இன்னும் கம்ம கம்மன்னு இருக்கும். இது நம்மளுக்கு நல்லா அந்த தண்ணி வற்றி சுருண்டி நம்ம நல்லா வறுவலாக தான் சாப்பிட போகிறோம். ஸோ இதை மறுபடியும் நான் மூடி வைக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பத்தலைன்னா மறுபடியும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
நம்மளுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கு, நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம்.
ம்
காரம்லாம் லைட்டா தூக்கலாம், சூப்பரா இருக்கு.
சரி நண்டு மாஸ்டர், ஒரு வழியாக சமைக்க கற்றுக்கிட்டீங்க.
இப்பெல்லாம் சொல்லக்கூடாது, உண்மையே இல்லை. இதான் அனல் பறக்க சமைக்கிறது.
எங்க அனல் பறக்குது? ஆமாம்,
ஒரு கால் மணி நேரமா வெந்துருச்சு. மறுபடியும் நல்லா செம்ம மழை வந்துட்டு பாருங்க, நம்ம நண்டும் நல்லா சுருண்டு நல்லா வெந்து கம கமன்னு வாசம் தூக்குது. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. என்னால பொறுக்க முடியல, அந்த அளவுக்கு வாசம் தூக்குது. இந்த மழைக்கு நல்லா ஒரு சூடா ஒரு தட்டு சோறு போட்டு இந்த நண்டை அள்ளி வச்சு ஒரு புடி புடிக்கலாம். இப்படி இருக்கு பாருங்க.
nanduvaruval ரெடி. அடமடையில் nanduvaruval. இங்க பாருங்க மலையை, எங்க மலையை பாருங்க,
ஆமா, இந்த நண்டுக்கு சூப்பரான ஒரு டாபிக் வந்துட்டு அட மலையில ஒரு நண்டு வறுவல்.
நல்லா தெரியுதுல மழை உங்களுக்கு? இப்ப பாருங்க எப்படி மழை பெய்யுதுன்னு. திருப்பி மழை வந்துருச்சு. பாவம் கஸ்தூரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, கஷ்டப்படாம இப்ப நான் சாப்பிட்டு தீருவேன் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு. பாருங்க, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது பதம்னு சொல்லலாம். குழம்பா தண்ணியா சாப்பிடறத விட இந்த மாதிரி வச்சிருந்தோம்னா சாம்பார் சாதம், தயிர், ரசம்னு எல்லாத்துக்கும் இதை ஒரு தொட்டு சாப்பிடலாம்.
ஆனா நண்டு பொதுவாகவே உடம்புக்கு நல்லது. ஏன்னா அதுல வந்து எல்லா சத்துமே இருக்கு.
நம்ம குழந்தைங்களுக்கு, பச்சை குழந்தைங்களுக்கு கூட இந்த கொஞ்சோண்டு ஒரு காலை எடுத்து அதுல உள்ள சதையை நீங்க எடுத்து கொடுக்கலாம். நெஞ்சு சளியெல்லாம் அறுத்துரும். நல்லெண்ணெயில நல்லா போட்டு இப்படி செய்யும் போது இன்னும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
நல்லெண்ணெய் சொல்லி நல்லெண்ணெய் ஊத்துன, கல்லெண்ணெயில ஊத்துன நீ.
ஓகே, நம்ம கல்லெண்ணெயில செய்யலாம், நல்லெண்ணெயில செஞ்சாலும் நல்லா இருக்கும். செவக்க நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கு மேல ஆமா, இப்ப சாப்பிடறதுக்கான நேரம்.
சரி போதும் போதும் போதும், எடுத்துருவா. இதுக்கு மேல சட்டியை தூக்கிட்டு வா.
இதுக்கு மேல மனையில உட்கார முடியல.
ஓடு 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 ஓடு.
இப்ப சாப்பிட போலாம்.
ம்
ரைஸ் போட்டாச்சு.
போடு போடு, ரைட்டு விட்டாச்சு. சுட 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 நம்ம நண்டு.
நெக்ஸ்ட் சுட சுட நம்ம நண்டை. வா, ம் வாசனையே ஆளை தூக்குது. ஆ, அநேகமா நான் கடி வாங்கின கால் இதுதான் நினைக்கிறேன்.
இப்ப சாப்பிட போலாமா?
தாராளமா இதுக்கு மேலாம்.
எங்க அவசரத்தை பாருங்க.
எப்படி இருக்கு சாந்தலாம்?
நம்ம களி நண்டு ஒரு தடவை சாப்பிட்டோம்ல, விலை கூட இல்லை, எக்ஸ்போர்ட் அந்த நண்டு மாதிரி இருக்குது.
ஆ ஏன்னா சதை கடல் நண்டுல அவ்வளவா சதை இருக்காது, குட்டியா இருந்தாலும் பெரிய நண்டுல தான் சதையே இருக்கும்.
களி நண்டு. இப்போ கடல் நண்டுலேயே நமக்கு விலை உயர்ந்தது பார்த்தீங்கன்னா களி நண்டு தான். அந்த களி நண்டு கால் மாதிரி இருக்கும். களி நண்டு இப்படி தான் இருக்கும்.
ஃபாரின்க்குலாம் எக்ஸ்போர்ட் பண்றாங்களா அந்த நண்டு மாதிரி இருக்கு சதை. ஆனா இதுல சதையும் நிறைய நிறைய இருக்குங்க. தாறுமாறா இருக்கு.
ம்
நான் கடல் நண்டு சாப்பிட்ருக்கேன், அதை விட இதான் சூப்பரா இருக்கு.
ம்
பாருங்க, வீடியோக்காகலாம் இல்லை, நீங்க செஞ்சு பாருங்க, அப்ப உண்மையா பொய்யாங்கிறது தெரியும்.
வீடியோக்காக சொல்லாத, சும்மா உண்மையாக சொல்லு. ஆ ம்
பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு சதை.
ஆனால் சதை வந்து அதிகமாக இருக்குல்ல, இங்கே பாருங்க.
ம் கடல் நண்டுல இவ்வளவு இருக்காது.
ம் இந்த களி நண்டு மதியம் உண்மையிலே களி நண்டு மதியம் இருக்குது. அவ்வளோ சதை. கேமராவில் உங்களுக்கு சின்னதாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், என் விரல் இருக்கா? இங்கே பாருங்களேன், என் விரல் தாண்டி விரலோட டபுள் விரல். இங்கே பாருங்கள், ரெண்டு விரல் வைக்கணும் அந்த சைஸில் இருக்குது. தெரியுதுங்களா? அப்போ எவ்வளோ பெரிய நண்டு பாருங்க, தெரியுதுங்களா?
இந்த ரெசிபி கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கு.
மூணு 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 விரல் வைக்கிறது எனக்கு. பாருங்க பாருங்க, நல்லா பிசைஞ்சு கூட்டாஞ்சோறு ஒன்று போட்டுருவோம். என்ன சொல்கிற?
ஆமா,
நண்டு கூட்டாஞ்சோறு ரெடி.
போட்டு சாப்பிடும்போது நான் யோசிச்சேன்,
இந்தா, எப்படி இருக்கு? ஆ நேற்று திட்டுனேன் என்ன நண்டு பிடிக்க வேணாம் நண்டு பிடிக்க வேணான்னு, இப்போ உட்காந்து அமுக்குற.
சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்கா?
ஏன்னா நான் இது சாப்பிட்டதே இல்லை, சாப்பிட்டதுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு.
ஆ இதை சாப்பிட்டு பாரு. இதை உடச்சி எடுத்து இப்படி உட உடைய இப்படி உடச்சி ஆ உடைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனா, இங்கே பாருங்களேன், கறி மாதிரி இருக்குது, கறி எலும்பு இருக்குல்ல அது மாதிரி இருக்குங்க.
கடிச்சு சாப்பிடலாம் நல்லா.
கஷ்டம் கடியேன் கடியேன் கஷ்டம். எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்க, இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா உங்களுக்கு? அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, கடிக்க முடியல.
சதையெல்லாம் பாருங்க, கடல் நண்டு மாதிரியே தாங்க இருக்கு.
ம் ம்
ஆத்து நண்டுக்கும் டேஸ்ட் ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. இது வந்து நிறையா சதை இருக்கு. இஞ்சி பூண்டுலாம் போடும்போது நல்லா சிக்கன் மாதிரி இருக்கு. நல்லா ஒரு ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கு.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா பாய்.